நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four News tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சி சோழவந்தான் தொகுதியில் போட்டியிடும் புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி பேச்சு. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய பகுதிகளில் கிராமம் கிராமமாக சுற்றுப்பயணம் மேற்கொண்ட புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி கட்சி கொடிகளை ஏற்றி வைத்து பொதுமக்களை சந்தித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்த பரப்புரையில் ஈடுபட்டார். நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர்கள் விஜயகுமார், மாவட்ட இளைஞரணி செயலாளர் பி எம் எஸ் சரவணன் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்தனர். தொடர்ந்து ஆதனூர், பொம்மிநாயக்கன்பட்டி, பாலமேடு, அலங்காநல்லூர் ஆகிய பகுதிகளில் கட்சியினர் பொதுமக்களை சந்தித்து கட்சியின் வளர்ச்சி குறித்தும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சி சார்பில் சோழவந்தான் தொகுதியில் போட்டியிட்டு நிச்சயம் வென்று காட்டுவோம் என டாக்டர் கிருஷ்ணசாமி பேசினார்.